தைப்பூச திருவிழா தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு ஒரு இந்துக்களாலையும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுற பண்டிகை தான் தைப்பூசம். இது ரொம்பவே முருகனுக்காக ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. தமிழ்நாட்டில் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இலங்கை, மலேசியா இப்படி தமிழர்கள் எங்கெல்லாம் புலம்பெயர்ந்து வாழ்கிறாங்களோ அங்கெல்லாம் முருகனை தன்னோட கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டை விடையுமேமோ பத்துமலை இங்கெல்லாம் தைப்பூசத்தை ரொம்ப சிறப்பாகவே கொண்டாடுறாங்க. அவங்க எந்த அளவுக்கு முருகனை வழிபடுறாங்கன்றதை பார்க்கும்போது நம்மளுக்கு உடம்பெல்லாம் புல்லரிச்சு ரொம்பவே பொறாமப்படுற ஒரு உணர்வை ஏற்படுத்துது அவங்களோட வழிபாட்டு முறைகளை பார்க்கும்போது. இன்னும் அதிர்ச்சி தர விஷயம் என்ன அப்படின்னா, சைனால வாழ்றவங்க முருகனுக்காக விரதம் இருந்து மாலை போட்டு காவடி எடுத்து பத்துமலையில வந்து முருகனை தரிசிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கிட்ட இருக்க பொருள் அடுத்தவங்க கையில இருக்கும்போது தான் அது எவ்வளவு சிறப்பா இருக்குன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சரி, தைப்பூசம் எதுக்காக கொண்டாடுறாங்கன்னு பார்க்கலாமா? தேவர்களும் அசுரர்களும் வாழ்ந்துகிட்டு இருந்த காலம் இப்ப இருக்கிற மாதிரி கிடையாது. அந்த காலத்துல தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் எப்ப பார்த்தாலும் சண்டை தான். ஒருத்தரோட கொள்கையும் கோட்பாடும் இன்னொருத்தருக்கு பிடிக்காததுனால இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்குது. தேவர்களால அசுரர்களை எதுவுமே பண்ண முடியல, தோத்துக்கிட்டே தான் வர்றாங்க. இதனால தங்களோட இனம் அழிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாங்க, எங்களை காப்பாத்துறதுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும் அப்படின்ட்டு. அதனால சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண்ணை திறந்து ஆறு தீ பிளம்புகளை ஒரு ஆற்றுல வீசுறாரு. அந்த ஆறு தீ பிளம்புகளும் குழந்தைகளா உருமாறுது. அந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் கிட்ட வளர்க்க சொல்லி சிவபெருமானும் பார்வதியும் கேட்டுக்கிறாங்க. அதுக்கிணங்கி கார்த்திகை பெண்களும் அந்த ஆறு குழந்தைகளையும் ரொம்ப சிறப்பா வளர்த்து முடிச்சு அந்த ஆறு குழந்தைகளும் ஒரு சேர உருவான உருவம் தான் கந்தன்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு கேள்வி எழும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, க சிவபெருமானோட மகன் முருகனா இல்ல சிவபெருமானோட இன்னொரு அவதாரம் முருகனா அப்படின்னு. அந்த சந்தேகம் எனக்குள்ளேயுமே இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஞானப்பழம் கிடைக்காத கோவத்துல முருகன் கோச்சிட்டு ஆண்டி கோலத்துல பழனிமலை மேல போய் இருக்கிறாரு. அந்த நேரத்துல அசுரர்களோட ஆட்டம் ரொம்பவே அதிகமா இருக்குது. அதனால தேவர்கள் முறையிட்டதுக்கு இணங்கி பார்வதி தேவி முருகனை சந்திச்சு அவர் கையில வீரவேலை கொடுத்து அசுரர்களை அழிக்கும்படி ஆணையிடுறாங்க. அந்த வேல் தான் வஜ்ரவேல். நம்மளோட ஒரு ஒருத்தர் வாழ்க்கையிலையுமே என்னைக்கு நம்ம கைக்கு அந்த வஜ்ரவேல் கிடைக்குதோ, என்னைக்கு அதை முழு மனதோட ஏத்துக்கிட்டு பூஜை பண்ண ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கே நம்ம வாழ்க்கையில இருக்க கெட்டதெல்லாம் விலகிடும்னு ஐதீகங்கள்ல ரொம்பவே பெருசா சொல்லப்பட்டிருக்குது. அதனால முருகன் திருச்செந்தூர்ல அசுரர்கள் எல்லாத்தையும் அழிக்கிறாரு. அழிக்கிறதுக்கு பயன்படுத்தின அந்த வேலை நம்ம சந்திச்சு முருகனுக்கு கொடுக்குற அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை கும்பிட்டோம் அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கிற தீங்கு தீவினைகள் எல்லாமே நீங்கிரும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, தைப்பூசம் பழனியில மட்டும்தானா முருகருக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை தவிர்த்து இன்னொரு ஒரு நல்ல ஸ்டோரியும் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, போன மாசம் நம்ம எல்லாருமே திருவாதிரை நட்சத்திரத்தை ரொம்ப சிறப்பா கொண்டாடி இருப்போம். இது வந்து சிவபெருமான் நடராஜரா நடனமாடினதுக்காக கொண்டாடினது. அதை தான் நம்ம பார்வதி தேவிக்கும் ஆசை வருது, சிவபெருமான் மாதிரி நம்மளோட நடனத்தையும் அரங்கேற்றணும் அப்படிங்கிறதுனால இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு பார்வதி தேவியும் அவங்களோட நடனத்தை அரங்கேற்றிருக்காங்க. அதனால இந்த தைப்பூசத்தை அம்பாளுக்கு உரியது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நடன அரங்கேற்றம் அரங்கேறின இடம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல இருக்கிற கோவில்னு நிறைய வரலாறுகள்ல சொல்லப்பட்டிருக்குது. சரி, பத்துமலை கோயில்லையும் மலேசியாலையும் முருகனை இவ்வளோ சூப்பரா கும்பிடுறாங்களே, ஆனா அங்கெல்லாம முருகன் போயிருக்காரா, அங்கெல்லாம் முருகன் வாழ்ந்திருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகன் தன்னோட பக்தர்களுக்கு துயரம் வந்துச்சுன்னா கந்தான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டா ஓடி வர்றதுக்கு இறங்கி அவர் வேற எதுவுமே பண்ண மாட்டாரு. அதே மாதிரிதான் ஒரு சூப்பரான கதை இருக்குது. முன்னொரு காலத்துல ஒரு பெண் பூதம் வாழ்ந்துட்டு இருக்குது. அந்த பூதத்தோட வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமான ரொம்பவே மனசுருகி வழிபடுறதுதான் அந்த பூதத்தோட வேலையா இருந்திருக்குது. என்னங்க பூதம்னு சொல்றீங்க, சிவனை கும்பிட்டாங்கன்னு சொல்றீங்க, சம்பந்தமே இல்லையே அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பெண் பூதத்துக்கிட்டையும் ஒரு கெட்ட பழக்கம் இருந்திருக்குது. அதனாலதான் அவங்கள பூதம்னு சொல்றாங்க. யாரெல்லாம் வந்து சிவபெருமான முறையா, இப்ப நிறைய பேர் வந்து சாமி கும்பிடுவோம், ஆனா ஒரு சில நேரத்துல நம்மளோட கவனங்கள் சிதறிடும், முழுமையா நம்மளால அந்த பூஜையில ஈடுபட முடியாது. அப்படி யாரெல்லாம் சிவபெருமான ஏனோ தானோன்னு முறைக்கு பூஜை பண்றாங்களோ அவங்களெல்லாம் புடிச்சிட்டு போய் அந்த பூதம் ஒரு குகைக்குள்ள மறைச்சு வச்சுக்கிறோம். இப்படியே ஒரு ஒருத்தரையா புடிச்சிட்டு போய் புடிச்சிட்டு போய் அந்த குகைக்குள்ள மறைச்சு வச்சுட்டே வரும். குகைக்குள்ள கூட்டு போய் கொடுமைப்படுத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. மூணு நேரம் நல்லா சாப்பாடு கொடுத்து தங்குறதுக்கு இடம் கொடுத்து அவங்கள நல்லா பாத்துக்கிறோம். இதனாலேயே பூதத்துக்கிட்ட அகப்படுற எல்லாருமே நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஃபியூச்சர் என்னன்னே தெரியாம. இப்படியே பூதம் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை சேர்த்துருது. கடைசியா ஒரு ஆள் கிடைக்கல. எதுக்கு ஆயிரம் ஆகணும் அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு வந்திருக்கும், அதை நான் சொல்றேன். அந்த ஆயிரமாவது நபரை பூதம் ரொம்பவே தேடிட்டு இருக்குது. ஆனா யாருமே சிக்கல. காலங்கள் உருண்டோடுது. அந்த நேரத்துல நக்கீரர் அந்த பூதம் தங்கியிருக்க குகைக்கு பக்கத்துல சிவபெருமானுக்கு பூஜை பண்றாரு. ரொம்பவே கடுமையான தவங்கள்லாம் இருந்து சிவபெருமானை மட்டுமே மனசுல நினைச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல இதெல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டு இருந்த பூதம் மரத்துல இருந்த இலைகளை பறிச்சு கீழே போடுது. பாதி இலை தண்ணிக்குள்ளையும் பாதி இலை கரையிலையும் விழுகுது. அந்த தண்ணிக்குள்ள விழுந்த இலையெல்லாம் மீனா மாறிடுது, கரையில இருக்கிற இலையெல்லாம் நாரையா மாறிடுது. இந்த நாரைகள் போய் தண்ணிக்குள்ள இருக்கிற மீனை பிடிச்சு சாப்பிடுது. இந்த விஷயத்தை பார்த்த நக்கீரருக்கு சிவ பூஜையில இருந்து தன்னோட கவனம் சிதறி இது எல்லாத்தையுமே கவனிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்படி ஒரு விஷயம் எப்படி நடந்துகிட்டு இருக்குன்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இதை கரெக்டா பயன்படுத்திக்கிட்ட பூதம் அதோட வேலையை சூப்பரா நிறைவேற்றிடுது. அதோட வேலை என்ன, யாரெல்லாம் சிவபெருமான முறையா வழிபடலையோ அவங்களெல்லாம் புடிச்சிட்டு போய் குகையில அடைச்சு வைக்கிறது தானே. அதனால நக்கீரரையும் புடிச்சிட்டு போய் அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்கிற குகையில ஆயிரமாவது ஆளா சேர்த்துட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு உத்தரவு போடுது. நான் என்னோட வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு வர்றேன், என்னோட உணவுக்கு நீங்க எல்லாம் தயாரா இருங்க அப்படின்ட்டு. அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரும் நக்கீரரை ரொம்பவே திட்டுறாங்க. உன்னாலதான் எங்க வாழ்க்கையே இன்னைக்கு போயிடுச்சு, நீ ஆயிரமாவது ஆளா வரப்போய் தான் இன்னைக்கு நாங்க எல்லாருமே பூதத்துக்கு உணவாக வேண்டியதா ஆயிப்போச்சு. நீ வரலைன்னா எங்க வாழ்க்கை இங்க சொகுசா நாங்க நிம்மதியா வாழ்ந்திருப்போம் அப்படின்ட்டு. அந்த நேரத்துலதான் நக்கீரர் அங்க இருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரையும் பார்த்து என்னோட அப்பன் முருகப்பெருமான் நம்மளை காப்பாத்துறதுக்கு கண்டிப்பா வருவாரு அப்படின்னு முருகப்பெருமானை நோக்கி பல பாடல்கள் எல்லாம் பாட ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்துலதான் முருகன் வந்து அந்த மலையை உடைச்சு அந்த ஆயிரம் பேரையும் காப்பாத்துறாரு. இப்படிதான் முருகன் பத்து மலைக்கு போனதா சில வரலாறுகள் சொல்லுது. சரி, இப்ப நடக்கிற விஷயங்களுக்கு வரலாம். தைப்பூசத்துக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும், இருபத்தோரு நாள் விரதம் இருக்கணும், குறைஞ்சது ஆறு நாளாவது விரதம் இருங்க, இப்படி எல்லாம் நிறைய பேர் யூடியூப்ல சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு நிறைய பேர் விரதமும் இருக்கிறாங்க. இதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல வர கிடையாது. ஏன்னா முன்னாடி காலத்துல இருந்தேமோ மார்கழி மாச தொடக்கத்திலேயேமோ துளசி மாலை போட்டு முருகனுக்காக விரதம் இருந்த பல அடியார்கள் முருகனை சந்திச்சு அவங்க வாழ்க்கையில நல்லதை அனுபவிச்சிருக்காங்க. ஆனா நிறைய பேர் அவங்களால முடியலன்னா கூட ரொம்பவே தன்னை வருத்திக்கிட்டு கும்பிடுறவங்களும் இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் முருகன் நம்மளை என்னைக்குமே கேட்டுக்கிட்டது கிடையாது. உன்னை வருத்தி தான் என்னை வழிபடணும் அப்படின்ட்டு. நம்ம மனசார உள்ள முருகி ஒரு தடவை அவரை கூப்பிட்டா ஓடி வந்து நிப்பாரு. அவர் என்னைக்குமே நீ இதை செஞ்சா நான் இதை செய்வேன் அப்படின்னு சொல்றதுக்கு நார்மலான மனுஷங்க கிடையாது. அவர் வந்து கடவுள். அதனால உங்களை வருத்தி தான் நீங்க எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. முருகப்பெருமானுக்கு உகந்தது பால் காவடி, புஷ்ப காவடி, இப்படி பல காவடிகள் இருக்குது. அதை தவிர்த்து நீங்க ஏதாவது வேண்டுதல் வச்சிருந்தீங்கன்னா மொட்டை எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, இந்த மாதிரி உங்களோட வேண்டுதல்களை நிறைவேற்றிக்கலாம். ஆனா என்னைக்குமேவும் நம்மளை வருத்தி தான் அவரை வணங்கணும்னு அவர் என்னைக்குமே சொன்னது கிடையாது. அது போக இப்பெல்லாம் நிறைய பேர் அவங்களோட வியூஸுக்காக வேண்டி தெரியுதோ தெரியலையோ இப்படி பல விஷயங்களை வந்து யூடியூப்ல ஷேர் பண்றாங்க. அதை பார்த்து நம்மளுமே குருட்டாம்போக்கில் அதை நம்பிட்டு இருக்கிறோம். உண்மையான காரணம் தெரிஞ்சா ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்றது தப்பு கிடையாது. அவங்க சொல்லிட்டாங்க நம்மளும் செய்யணும், அவங்களுக்கு சக்சஸ் ஆயிடுச்சு நம்மளும் செய்யணும்னு செய்யறது கண்டிப்பா தப்பு தான். என்னைக்கு உலகத்துல அசைகிற ஒரு அணு கூட கடவுளோட செயல் தான். நம்ம வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அவர் தான் காரணம். நம்ம பண்ற நல்வினை தீவினை எல்லாத்தையுமே ஆட்டி வைக்கிறது அவர் தான் அப்படின்னு நம்ம நம்பிட்டோம், மனசுல இருந்து நம்பிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ரொம்பவே காரணமே தெரியாத பூஜை புனஸ்காரங்களை எல்லாம் நம்ம ஏத்துக்க மாட்டோன்றது என்னோட நம்பிக்கை. பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை பண்றது ஓரளவுக்கு சரின்னு தான் தோணுது. ஏன்னா நம்மளோட முன்னோர்கள் எல்லாமும் சூரியன் எந்திக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு கடவுளை வழிபட்டவங்க தான். அதனால அந்த வழிபாடு ஆதியிலிருந்தே இருக்குது. ஆனா இப்ப சொல்ற புதுசு புதுசானதெல்லாம் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகணும், வியூஸ் வரணுன்றதுக்காண்டி கிளப்பி விடுற மாதிரி எனக்கு தோணுது. அதுல உங்களுக்கு உடன்பாடு இருந்துச்சுன்னா நீங்க பண்ணிக்கோங்க. உடன்பாடு இல்லை ஆனாலுமே அவங்க பண்றாங்க நான் பண்றேன் அப்படின்னா நம்ம மனசுல இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதான் சக்சஸ் ஆகும். சும்மா இன்னொருத்தர் பண்றாங்கன்னு கடமைக்கு செஞ்சோம்னா கண்டிப்பா பூதம் வந்து நம்மளையும் பிடிக்கதான் செய்யும். அதனால உங்களுக்கு ஒரு விஷயம் பண்றீங்க அப்படின்னா காரணம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்க. நிறைய பேர் வந்து ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து பிரசாதம் செஞ்சுதான் சாமி கும்பிடுவேன் அப்படி இப்படின்ட்டு இருப்பாங்க. முடிஞ்சா பண்ணுங்க, முடியலைன்னா கடவுள் என்னைக்குமேவும் நம்மளை வற்புறுத்துனது கிடையாது. அது மாதிரி தைப்பூசத்தன்னைக்கு ஆதி காலத்துல இருந்து சொல்லிக்கிட்ட வழிபாடு முறை என்னன்னா, காலையில எந்திரிச்சு சுத்தபத்தமா குளிச்சு ஒரு முடிஞ்சா கோவிலுக்கு போய் ஒரு பூ வாங்கி கொடுத்து சாமியை வழிபடலாம். என்னால கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்லயேமோ ஒரு சின்ன அகல் தீபம் ஏத்தி வச்சாலும் கடவுள் நம்மளை ஏத்துக்கிறதா செய்வாரு, ஒதுக்கவே மாட்டாரு.
நூறுரூபா டிக்கெட்டாக அவங்கள சீக்கிரம் பார்த்துடலாம், ஐநூறுரூபா டிக்கெட்டாக சாமி கிட்ட பார்த்துடலாம். இதெல்லாம் வந்து மனுஷனாக ஏற்படுத்தினது தான், கடவுள் ஏற்படுத்தினது கிடையாது. கடவுள் யார் எங்கேருந்து உள்ள முருகி கூப்பிட்டாலும் உடனே ஓடி வருவார். நீங்கள் கடவுளை நம்புறவங்களா இருந்தால் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் மனசில் ஒரு சின்ன மாற்றத்தையாவது ஏற்படுத்தியிருக்குன்றது என்னோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குது. அதனால யாராவது ஏதாவது ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்கிறாங்கன்னா நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.